வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிரிப்பால் நாட்டை அலற வைத்த இஷாரா செவ்வந்தி சிக்கும் அடைக்கலம் கொடுத்த நபர்கள். சரத் பொன்சேகாவிடம் உள்ள குரல் பதிவு காணொலிகளை வெளியிடுமாறு நாமல் வலியுறுத்து. 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்தாதீர்கள் எச்சரித்த சரத் வீரசேகர. முதலாளிமார் சம்மேளனத்தை கடுமையாக கண்டித்த செந்தில். சிறைச்சாலை அதிகாரியொருவர் கைது. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் முன்வைத்துள்ள கோரிக்கை. கல்வி சீர்திருத்தம் ஜனாதிபதிக்கு திலித் பாராட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
நேபாளத்தில் காத்மாண்டுவிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து தங்கியிருந்த போது இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றவியல் பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது இஷாரா செவ்வந்தி கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் முக்கிய சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி கொழும்பு நீதவான் நீதிமன்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் பின்னர் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். நேபாளத்தில் அவருடன் கைது செய்யப்பட்ட தக்ஷி என்ற தமிழ் பெண்ணை போல் தனது தோற்றத்தை மாற்றிக்கொள்ள நீண்ட நாட்களாக அங்குள்ள அழகு நிலையங்களுக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. நேபாளத்தில் வசிக்கும் போது தனது தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக செவ்வந்தி கூறியுள்ளார். அழகு நிலையங்களில் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிட்டு பணம் சம்பாதிக்கவும் அழகு தொடர்பான வேலைகளில் ஈடுபடுவதன் மூலம் நேரத்தை செலவிட்டதாகவும் கூறியுள்ளார். தனது தோற்றத்தில் காணக்கூடிய முன்னேற்றங்களை கவனித்த பிறகு அழகு சிகிச்சைகளுக்கு அடிமையாக மாறியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். வெளிநாட்டில் வசித்து வரும் பாதாள உலக தலைவர் ஒருவர் ஒரு மாதம் காலம் வரை செவ்வந்திக்கு தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் காவல்துறை கான்ஸ்டபிளின் மனைவியின் தாய் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என கருதப்படுகின்றது. மாத்தறை ஷான் என்பவரின் நெருங்கிய சகா ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாதாள உலக தலைவர் கெகல் பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பன் என்பது விசாரணையில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த காவல்துறை உத்தியோகஸ்தர் மற்றும் ஏனைய இருவர் இஷாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்து உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா வசம் குரல் பதிவு காணொலிகள் இருந்தால் அதை அவர் வெளியிடட்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ராஜபக்சர்கள் தொடர்பாக சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள கருத்துக்கள் மற்றும் காணொலி வெளியிடும் விவகாரம் என்பன தொடர்பில் ஊடகங்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சரத் பொன்சேகாவின் இயல்பு அது. முன்னரும் அவர் அப்படித்தான். குரல் பதிவு இருந்தால் அதனை அவர் வெளியிடட்டும், அதற்குரிய உரிமை அவருக்கு உள்ளது. கோட்டபாய ராஜபக்ச சரத் பொன்சேகாவுடன் நம்பி கதைத்திருக்கக்கூடும். ஆக அதை வெளியிட்டால் தற்பொழுது சரத் பொன்சேகாவை நம்புபவர்களின் நிலை என்னவென்று சொல்வது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்துமானால் இலங்கை சமஷ்டி நாடாக மாறி வடக்கு சுயாதீன மாகாணமாக உதயமாகிவிடும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்தில் அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்தால் இலங்கை பெப்ரல் ராஜ்யமாகிவிடும். குறிப்பாக வடக்கு மாகாண சபை சுயாதீன சபையாக மாறும். அவர்களின் தேவைக்கேற்ப சட்டங்களை உருவாக்கிக் கொள்ளலாம். இவ்வாறானதொரு நிலைமைக்கு புலிகளின் அமைப்பின் தலைவர் முயற்சித்தார். அதற்காக 30 வருடங்கள் போரிட்டார். போர் மூலம் அடைய முடியாமல் போனதை வேறு வழியில் அடைவதற்குரிய முயற்சியாகவே இது உள்ளது. 13ஐ நடைமுறையாக்க கோரும் யோசனை சுயாதீன நாடான இலங்கையின் இறைமைக்கு விடுக்கப்படும் அச்சுறுத்தலாகும். வெளியக பொறிமுறையில் உள்ள அச்சுறுத்தலை நாம் உணர வேண்டும். அது எமது படையினருக்கு ஆபத்தாக அமையும் என குறிப்பிட்டுள்ளார்.
நேற்று தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை சம்பள நிர்ணய சபையில் நடைபெற்ற நிலையில் தொழிற்சங்க பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்ட போதிலும் முதலாளிமார் சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் எவரும் கலந்து கொள்ளாதது பெரும் வேதனை அளிப்பதோடு கண்டிக்கத்தக்க விடயமாகவும் உள்ளது என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
கம்பெனிகளின் வளர்ச்சிக்காக தோட்டங்களில் முழுமையாக உழைக்கும் தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தில் தொடர்ந்து தன்னிச்சையாக செயற்படும் கம்பெனிகளை கடுமையாக கண்டிப்பதாக செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தில் தொழிலாளிமார் சம்மேளனம் தொடர்ந்து அலட்சிய போக்கை கடைபிடித்து வருகின்றது. கம்பெனிகளுக்கு எதிரான போராட்டம் நடத்தி சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தயாராக இருப்பதாகவும் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தில் தொழில் அமைச்சின் முயற்சி வரவேற்கத்தக்கது எனவும் இந்த முயற்சிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
களுத்துறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவருக்கு போதைப்பொருள் மற்றும் கைபேசிகளை வழங்க உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் களுத்துறை வடக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டவர் வஸ்கடுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 53 வயது சிறைச்சாலை அதிகாரி என போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை சிறைச்சாலையில் உள்ள கைதி ஒருவருக்கு ஐஸ், ஹெரோயின் மற்றும் கைபேசி வழங்குவதற்கு தயாராக இருந்தபோது பாணந்துறையின் ஹிரணவைச் சேர்ந்த பெண்ணொருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த பெண்ணிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் 35,000 ரூபாய் பணத்தை பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட சிறைச்சாலை அதிகாரி உடனடியாக வவுனியா சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ள நிலையில் களுத்துறை வடக்கு போலீஸ் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களில் கடலோர பகுதிகளில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பில் அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கடுமையான காற்று, இடி மற்றும் மின்னலுடனான மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
தமிழ் மக்களுக்கு குறைந்தபட்ச அதிகாரத்தை வழங்குகின்ற மாகாண சபை தேர்தலை நடாத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று ஜனநாயக கூட்டணியின் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற சமஷ்டி தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது சுவிஸ் அரசாங்கம் சமஷ்டி தீர்வினை தமிழ் மக்களுக்கு வழங்க இருப்பது போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மை அது அல்ல. அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்களை சுவிஸ் அரசாங்கம் அழைத்தது சமஷ்டி தொடர்பான ஒரு கற்பித்தலை வழங்குவதற்கு மாத்திரமே தவிர வேறு எதற்கும் அல்ல. அங்கு அதிகம் வந்தவர்கள் MPP, JVP அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே அவர்கள் மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சி காலத்தில் முன்வைக்கப்பட்ட யாப்பு சீர்திருத்தம் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட விடயங்களை முன்கொண்டு செல்வதற்காக தெரிவித்துள்ளனர். ஆனால் அது தொடர்பான எவ்வித நடவடிக்கைகளையும் இதுவரை அவர்கள் முன்னெடுக்கவில்லை. எனவே அதனை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய ஆசிரியர் மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து வெளியிட்ட கருத்து தொடர்பில் சர்வஜன அதிகாரத்தின் தலைவரும் தொழில் முனைவோருமான திலித் ஜெயவீர தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றையிட்டுள்ளார்.
நாட்டின் ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியின் வளர்ச்சிக்கு மீள முடியாத பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கொள்கை ரீதியான நடவடிக்கைகள் குறித்து தொடர்ச்சியான விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி செவிசாய்ப்பது குறித்து தனது நன்றியை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தண்டனை சட்டக்கோவை சட்டமூலத்தின் பல ஏற்பாடுகள் நாட்டின் சுதந்திரம் மற்றும் விழுமியங்கள் அமைப்பின் மீது மேற்குலகினால் ஏற்படும் செல்வாக்கை வெளிப்படுத்துவதாக அதில் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் தனித்துவத்தை கட்டியெழுப்பும் நாகரிக விழுமியங்கள், குறிப்பாக ஆசிரியர்களால் ஆற்றப்படும் தன்னலமற்ற பங்களிப்பு போன்றவற்றின் சமரசம் செய்து கொள்ளாமல் முன்னோக்கி செல்வது குறித்து நாம் தெளிவாக இருக்க வேண்டும் எனவும் அந்த எக்ஸ் பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிரிப்பால் நாட்டை அலற வைத்த இஷாரா செவ்வந்தி சிக்கும் அடைக்கலம் கொடுத்த நபர்கள். சரத் பொன்சேகாவிடம் உள்ள குரல் பதிவு காணொலிகளை வெளியிடுமாறு நாமல் வலியுறுத்து. 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்தாதீர்கள் எச்சரித்த சரத் வீரசேகர. முதலாளிமார் சம்மேளனத்தை கடுமையாக கண்டித்த செந்தில். சிறைச்சாலை அதிகாரியொருவர் கைது. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் முன்வைத்துள்ள கோரிக்கை. கல்வி சீர்திருத்தம் ஜனாதிபதிக்கு திலித் பாராட்டு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.